வம்சத்திலே பிறந்து தாய்தான் தலை வணங்கினான் என்ற சரித்திரத்திலே இல்லாமல் இந்த அயோத்தியாபுரியை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகின்றோம். அத்தலம், வித்தலம், சுத்தலம், தரதலம், பாதாளம் என்று சொல்லப்பட்ட ஈரேழு பதினான்கு உலகம் அதிபதியாக இருந்து வருகிறது. என் பெயர் என் பெயர் கார்த்திவீரிய அர்ஜுனன். ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம் படைத்தவன். என்னை வெல்லவோ கொல்லவோ இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தில் யாருமே அந்த அத்தாதிக உத்தமன், அத்தாதிக உத்தமன் ஆச்சரியம் தந்தரம் போல், ஆச்சரியம் தந்தரம் போல் மணிமகிட முடியாதுங்க, மணிமகிட முடியாதுங்க. கண்டாப்புற சந்தாரியான, கண்டாப்புற சந்தாரியான, கண்டவர்கள் கதிகலங்க, கண்டவர்கள் கதிகலங்க, கண்டாயம் வீரத்தால், கண்டாயம் வீரத்தால் பாவம் அப்படி எனக்கு அடங்கி இருக்க வேண்டும்.
கண்டவர்கள் கதி கலங்க, சண்டபுர சண்டாளனாய், கண்டவர்கள் கதி கலங்க, சண்டபுர சண்டாளனாய்.
அந்த தேவர் மூவர் முனிவர்கள் அனைவரும் எனக்கு அடக்கமாக இருக்க வேண்டும். ஏய், யாராவா?
போச்சே போச்சே
போச்சே
வார வார
கேட்டா போதும்.
மரணத்திலே
ஆ,
சௌகரியமாகுதா தொடிக்க?
அருமையாக குறையுது.
எங்க போன நீ?
ஐயா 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 ஐயா,
ஏய் மோட்டாயர்கள் என்ன வரும்போது அழுதுகிட்டு வர்றீங்க?
நாங்க இந்த ஊரை விட்டே போறோம்.
ஊரை விட்டு
போறோம் ஐயா.
இன்னும் ஒரு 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 மணி
போவாத, இங்கே வா, உக்காந்து இருக்க போறீங்க.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ஊரை விட்டே போயிட்டு போறோம் நாங்க.
ஆமா, ஏய், ஏன் இந்த ஊரை விட்டு போறீங்க?
ஆமா. ஏ உங்க ஆட்சியில பயங்கரமான குறை.
என்னுடைய ஆட்சியில் என்னடா குறை கண்டுபிடித்து விட்டு இந்த அயோத்தியாபுரிய ஆண்டு வரும் என் பெயர் எப்பேற்பட்டவன், சிறப்போடு ஆட்சி கார்த்தி அர்ஜுனன் ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம்.
என்ன குறை சொல்ல வேண்டும்? ஏ நீ தலைவா, ஆமா, நீயே ஒரு பெரிய குறை தான். அப்புறம் தான் குறை வேணும் உலகத்துல.
என்ன
பெரியார் தலைவா, உன் ஜாவுதுக்கு ஜம்முன்னு தூங்குற படுத்துக்கணும் நியாயமா? நீ மாட்டு ஆட்சி சேர்த்து ஒழுங்கா நல்லாக்குதா?
ஏண்டா நீ தானே ஓனர்?
நீ பட்டம் தூங்குற காட்டுல இருக்கிற மிருதங்க பூரா பூரா பயிர் நாசம் பண்ணுது.
மிருதங்கம்மா மிருதங்கமாடா மேய்ங்க.
வாவ்,
காட்டுல இருக்கிற மிருகங்கள்.
மிருகங்கள் மிருகங்கள்
காட்டில் உள்ள மிருகங்கள் நாட்டில் உள்ள பயிர்களை அழிக்கிறது.
ஆழிக்குதுங்க. ஆமாங்க, அழிச்சு நாசகோசம் பண்ணுதுங்க.
அதனால் அதனால் இந்த ஊரை விட்டு போறீங்க,
ஆமா ஐயா.
போறடா பையா பையா,
போக கூடாது.
ஆ
லாய்க்கப்படாது, சரி வராது, கிளம்பலாம்.
போலாம் போலாம்
எங்கிருந்தா பூரா வீணா போட கிளம்புடா.
போலாம் போலாம்.
நில்லுங்கள். உங்களுக்கு ஒரு குறை என்றால்
அது மட்டுமா, காட்டு பன்னிகள் என்ன தொழுது மல்லாட்டி ஒரு தொழவு தொழவுதுங்க. ஒன்னு சமாளிக்க முடியல சாமி. அதனால நாங்க இந்த நாட்டுல இல்ல, நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு வடை கொண்டு நாங்க கிளம்புறோம்.
வடையா என் கூட சாம்பார் கேட்கலையா? தொட்டு சாப்பிடு.
ஐயோ விடைய கொடுங்க, கிளம்புனா நாங்க.
விட்டாய் விட்டாய், நான் விட கொடுக்க மாட்டேன்.
விடாய் விடாய், ஏன் கொடுக்க மாட்டோம்?
நீங்கள் மனம் கலங்க வேண்டாம்.
ஆ எப்பேற்பட்டவன்?
நான் எப்பேற்பட்டவன்? அந்த காட்டில் உள்ள மிருகங்கள் அழித்தே தீர்வேன்.
ஐயோ. ஆ ஆனா உங்களை பார்த்து பயப்படலான்னு உங்க பேரை பத்தெல்லாம் பயப்படுவாங்க. அப்பேற்பட்ட தனவான் நீங்கள்.
கார்த்திவரி அர்ஜுனன் என்றால் அனைவரும் கதி கலங்குவார்கள்.
ஆமாங்க, ஆமா. தா அம்மா தா, யாரும் போவாதீங்க. தா தா ஆயா, இன்னொரு கால் மணி நேரம் போவாத. அப்புறம் அந்த இடத்துல மண்ணில் பம்பு தான் போறப்ப போவாத.
இப்பொழுது நாட்டிற்கு செல்ல வேண்டும், வேட்டை ஆட வேண்டும்.
ஏ வா.
வேட்டை ஆடிடுவோம், வேட்டை ஆடிடுவோம். மிருகங்களை இப்படி கொல்ல வேண்டும். இதுதான் இதுதான் காட்டு பண்ணி.
ஐயோ தலைவா, யார நான் வந்த வேகத்துல ஆமா
பார்த்தாயா, அனைத்து மிருகங்களும் மாண்டு விட்டது,
போரா மிருகம் ஓடிவிட்டது, மாண்டு விட்டது.
ஓடிவிட்டது, பயந்து விட்டது.
சரி, இதுக்கப்புறம் நாங்க ஏற ஓட்டி நல்லா நாத்தங்கால பதப்படுத்தி நாங்க நாத்து விட்டு நாங்க அறுவடை பண்ண போறோம்.
அப்படி இருக்க ம் ம் ம்
தலைவா, நாங்கள் எல்லாம் இருந்துட்டோம் தலைவா. பணம் கிடையாது, எங்களுடைய நெற்களஞ்சிய தானியம் கிடையாது. நாங்க வேற எங்க போய் லோல் படுத்து.
வெரிக்கா
ஆமா தலைவா, நீ மனசு வச்சா ஆ எங்க நாத்தங்கால விரைய விடலாம்.
விவசாய குடோன்
ஆனா நீ ஒரு மனசை கொஞ்சம் வைக்கணும்.
என்ன வைக்கணும்?
வேறெல்லாம் தீர்ந்து போச்சு.
ஆ ஆ
நீ பெரிய மனசு பண்ணி நாங்க நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் நல்லா நினைச்சாக்கா உன் விரைய கொடுத்தா நான் விடுவோம் கொஞ்சம்.
ஆ
வேற அவ்வளோ அருமையாக.
தானிய விதையில் இருக்கிறது. எவ்வளவு ஒன்னாலும் விதையை எடுத்துக்கொள்ளுங்க.
தலைவா, பல ஆண்டு காலங்கள்லாம் போவேன், தானியத்துல எல்லாம் வீணா போட்டிருக்கும், கருக்கா போட்டிருக்கோம், எல்லாம் சரிச்சு போட்டிருக்கோம்.
ம் ம்
மனசை வச்சு விரைய கொடுத்தா போதும், வாரி விட்டுனாக்கா வேற அவ்வளோ அதிகமா. ஆமா தலைவா.
இப்போது வேட்டை ஆடிவிட்டோம். அகோர பசியாக இருக்கிறது. எனக்கோ பசி தாங்க முடியவில்லை. என்ன செய்வது? இந்த கானகத்திலே எங்குடா நமக்கு உணவு கிடைக்கும்?
கமல தலைவா, அடாடா
படவீரரெல்லாம் சோர்ந்து விட்டார்கள், பசியோடு பட்டினியுமாக.
பசி எங்களால் இருக்க முடியல. இதுக்கப்புறம் சாப்பாடு போடுறதவங்க கூட வருவோம். இல்லைனாக்கா பையா நம்ம எங்கேயோ பார்த்துக்கலாம்டா.
உங்களுக்கு உணவு தானே, நான் உங்களுக்கு உணவு கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறேன்.
ஆமா, நானும் ஓ நானும் அதான்
அதோ பார்த்தாயா, தனித்த ஒரு ஆசிரமம் தெரிகிறது.
அதோ ஒரு ஆசிரமம் வந்தது பெருசா.
ஆ, அங்கு சென்றால் அங்கு சாப்பாடு கிடைக்கும்.
போ போ. ஆமா ஆமா, புறப்படு போ.
அருந்தலாமா?
மாறி மாறி, என் உடலெல்லாம் தெரிகிறது, என் உடலெல்லாம் தெரிகிறது.
சுவாமி,
நீ அணி நீ அணிவித்தாய முத்துக்கள், அந்த முத்துக்கள் எல்லாம் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என் உடல் எரிகிறதம்மா, என் உடல்
சுவாமி, உன் உடலெல்லாம் எரிகின்றதா? உன் உடலில் இருக்கும் முத்துக்கள் அனைத்தும் நானே ஏற்றுக்கொள்கின்றேன். உன் உடல் தெளிவிட்டும் சுவாமி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
மாறி என் உடலில் இருக்கக்கூடிய முத்துக்களை எடுத்து விட்டாய். என்னுடைய உடலெல்லாம் தெரிந்து விட்டது. ஆகையால் இன்று முதல் இந்த பரந்த உலகத்திலே முத்து மாரியாக முத்து மாரியாக அமர வேண்டும். என் அருகமலா.
போங்க தலைவா. என்னால வர முடியல, நீ பண்ற வேலை.
ஏண்டா
பசி தாங்கல தலைவா.
கோர பசி, கோர பசி.
ஆமா தலைவா. ஐயோ கோர பசில கோர பசி,
அகோர பசி ஐயா,
ஆ
பெரிய பெரிய கோர பசியா இருக்குது, முடியல தலைவா.
பாரு இருங்க.
எங்களுக்கு சாப்பாடு என் பையன் பைசா தரா?
உணவு தானே,
சம பசி, அகோர பசி எனக்கு.
அது செம பசி.
உணவு தானே. சரி, இதோ ஒரு ஆசிரமம் தெரிகிறது.
தலைவா.
அந்த ஆசிரமத்தில் உள்ளே யார் இருக்கிறார்கள் பார்த்து.
ஆ தலைவா பாத்தீரா?
நான் எங்க பார்த்த? உள்ளதான அனுப்புனேன்.
நான் பார்த்துட்டேன்.
யாரு?
கோரமான உருவம் கொஞ்சம் நான் தெரியல, யாரும் தெரியல.
கோரமான உருவம்.
கோரமான உருவம் நீங்களே பாருங்கள், யாருன்னு கேளுங்கள். எங்களுக்கு சீக்கிரம் அமுது படைங்கள், பசி இருக்குது.
சரி, ஒதுங்கி.
ம்
இந்த ஆசிரமத்திற்குள்ளே ஒரு மக முனிவர் அமர்ந்திருக்கிறார். சரி, பக்கத்திலே யாரோ ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கிறார். சரி, சென்று அந்த முனிவரை உணவு கேட்போம். சுவாமி,
யாரது?
நான் தான் அயோத்தியாபுரியை ஆண்டு வரும் கார்த்திவீர அர்ஜுனன்.
ஆ
ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம் படை.
ஆமா.
எதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக வந்திருக்கிறாய்?
நாட்டில் உள்ள பயிர்களை காட்டில் உள்ள மிருகங்கள் அழித்து விடுகிறதாம். வேட்டையாட வந்தோம், வேட்டையாடிவிட்டோம். என் படை வீரர்கள் அனைவருக்கும் பசியும் பட்டினியுமாக அழுகிறார்கள். அதனால் உணவு தேடி வந்தோம். எங்களுக்கு சிறிது உணவு கொடுத்தால் நாங்கள் சாப்பிட்டு விட்டு போய்விடுவோம்.
காட்டுமிக அர்ஜுனா, உணவுதானே நான் ஏற்பாடு செய்கிறேன்.
உணவுதான். அப்படியா?
அதோ பார்த்தாயா?
கவலைப்பட வேண்டாம் படை வீரர்களே, உங்களுக்கு அமுது படைக்கிறேன் என்றார்கள்.
அப்படியா? இதான் சாப்பாடு,
சாப்பாடு தானே? சரி, என்ன சொல்கிறேன்?
சாப்பாடு தான் வேணும். அப்புறம்
காட்டுமிக அர்ஜுனா, அதோ பார்த்தாயா?
அர்ஜுனா
காமதேனு பசு ஒன்று இருக்கிறது. அந்த காமதேனு பசு நீ எதை கேட்டாலும் தடையில்லாமல் உனக்கு தரும். அதை அறிந்துவிட்டு பிறகு தரை
வேண்டாம்.
ஐயா காமதானி பசா தலைவா, எதுவா இருந்தா நமக்கு என்ன?
காமதானு பசுவா?
சிங்கமா இருக்கட்டும், புலியா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், கரடியா இருக்கட்டும், பசுதானே பிடித்து சாப்பிட வேண்டும்.
சரி, நீங்கள் வர வையுங்கள், நாங்கள் இப்பொழுதே சாப்பிட போகிறோம்.
வா தலைவா.
புறப்படுங்கள்.
வந்து விட்டதா?
தலைவா
ஆ அரண்மனை.
புறப்படுங்கள்.
வா தலைவா.
வா வா.
அப்பாடா அப்பா
களைப்பு தீர்ந்து விட்டது.
அட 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 இந்த மாதிரி சாப்பாடு எங்கேயுமே சாப்பிடலங்க.
படை வீரர்களே, சாப்பாடு எப்படி?
அருமையான சாப்பாடு, அற்புதமான சாப்பாடு.
ம் ம் ம்
பக்கத்திலே பொரியல் இருக்கிறது, அதுக்கு பக்கத்திலே ரசம் இருக்குது, அதுக்கு பக்கத்திலே மோர் இருக்குது, அதுக்கு சொல்ல முடியாது தலைவா, எல்லாம் இருக்கு தலைவா.
ம் ம் ஏன் அதுக்கு பக்கத்துல அது இருக்குதா?
கேட்டதை கொடுக்குது, கேட்டதை கொடுக்குது.
பூரா பயங்கர கேரத கொடுக்கும், எல்லாம் கொடுக்குது.
கேட்டதை கொடுக்கிறது. டேய்,
எல்லாம் சாப்பிட்றது முன்ன போய் எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு கேட்க பாரு.
ஆ ஆ
நீங்க எல்லாம் சாப்பிட்டு இருந்தீங்களே, நான் அப்புறம் சொன்ன பின்னால் மிந்தே போனேன். நான் ஒரு பத்து நிமிஷம் முன்னே கேட்டேன், ஐயோ பசி எடுக்குது, சாப்பாடு மீடு கொடுப்பாங்க கொடுன்னு பட்டு ஒரு கோட்டை கொடுத்து தலைவா இருக்கு.
ஆ ஆ ஆ யாரு?
ஆ சாப்பாடு எனக்கு ஆமா தலைவா,
காமதேனு பசு.
வேறுங்கடா அங்கவே
காமதேனு பசு. காமதேனு பசு.
விடு தலைவா, எல்லாம் சோமபானம் சுறாபானம்
அனைவரும் உணவு அருந்தி விட்டோம். ஆனால் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் அங்கு பட்டினியும் பைத்தியமாக இருக்கிறார்கள்.
பத்தியமாயிரு.
அவங்க எப்படின்னா போட்டோம்.
இந்த காமதேனு பசுவை நாம் நம்முடைய நாட்டிற்கு அயோத்தியாபுரிக்கு எடுத்து சென்றார், பிடித்து சென்றார்.
ஏ ஆமா, நாம் ஏன் வேலைக்கு போனோம்?
அங்கு
ஐயோ கரும்பேட்டை போனாக்கா சொன போட்டங்குது, மெட்ராஸ் கொள்ளு வேலை போனாக்கா களவு கன்றான்றான். ஆமா, அந்த கூத்தாட போனாக்கா வரும்போதெல்லாம் ஜாஜல் அடிதான். தலைவா,
ராத்திரி பாத்தியா கலாட்டா?
இனிமே அந்த வேலையே வேணாம், இனி அந்த வேலையை வேணாம்.
சரி புறப்படு. சரி.
என்ன பண்ணலாம், அந்த மாட்டை பிடிச்சி போய் நம்ம வீட்டு வாசல கட்டி போட்டு நம்ம மாட்டை மூணு நாள் தூங்கிட்டு அடே காமதானே இதை குடுனா கொடுக்கும், துட்டாய் சாணி கொடுக்கும்.
எதை கொடு? உணவு உணவு. இப்பொழுதே முனிவரை கேட்டு, சுவாமி சுவாமி,
கேளுங்கள்,
காட்டு வீரர் அர்ஜுனா,
நாங்கள் வந்தோம், வேட்டையாடினோம், உணவருந்தி விட்டோம்.
அப்படி என்றால் உன் நாடு சென்று வா.
இல்லை சுவாமி, நாங்கள் இங்கு உணவருந்தியதில் என்னுடைய நாட்டு மக்கள் பசியும் பட்டினியுமாக இருக்கிறார்கள்.
பேசாத பேசாத, ஐயோ பேசாதீங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அந்த காமதேனு பசுவை என்னிடம் கொடுங்கள்.
காட்டு வீரர் அர்ஜுனா, அந்த காமதேனு பசு கொடுப்பதற்கோ அழைப்பதற்கோ எனக்கு உரிமை கிடையாது.
அப்படி என்றால்
பொன்னுக்கு தேவதனுக்கு உரியது. வேண்டுமென்றால் உனக்கு திறமை இருந்தால் அந்த பசுவை நீ பிடித்து செல் பார்க்கலாம்.
ஆ தலைவா, வா தலைவா.
அப்படியா?
ஐயா
ஏய், இவ்வளோ வீரனா இருந்து இவ்வளோ வீரனா இருந்து அந்த காமதேனு பசு கிட்ட ஏன் ஜம்பம் செல்லலையாடா?
மட்டும் வரக்கூடாது போ. அம்மா ஐயோ என் வா, எனக்கு வேணுமா இந்த வேலை?
சரி இரு,
இல்ல இந்த வேலை வேணுமான்னு எட்டு விட்டது தலைவா.
இன்னும் அனுபவிக்கணும், நீ அனுபவிக்கணும்.
ஒரு பக்கம் மேல தூக்கி ஒரு பக்கம் தான் தொங்கிங்க தலைவா.
இனிமேதான் இறங்க போறது.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் தெரியலையே.
ஏய் சுவாமி, அந்த காமதேனு பசு எங்களால் பிடிக்க முடியவில்லை.
இங்க விட்ட ஓத ஒன்னும் விடக்கூடாதா?
அதற்காக
அதை நீங்கள் தான் கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாது. ஆமா.
இந்த காமதேனு காமதேனு பசுவை கொடுக்காதவன் இவன் உயிரோடு இருக்கக்கூடாது.
தலைவா, விடலாமா அவனை? கிழ இவனை விடவே கூடாது. இந்த கிழவனை போட்டால்ட்டாக்கா நம்மாட்ட பசு வீட்டு ஓடிமலாம்.
ஆ ஆ ஆ ஆ இவன் உயிரோடு இருக்கக்கூடாது.
இவங்க நமக்கு என்ன பேச்சு? தலைவா, இவனை விடக்கூடாது.
அந்த காமதேனு பசு இவனை கொன்றுவிட்டு எப்படியாவது ஐயா
ஆமா, போட.
சுவாமி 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 சுவாமி
அம்மா, அம்மா,
சுவாமி, ஐயோ சுவாமி சுவாமி.
அம்மா, ஏன் அழுகிறீர்? எதற்காக அழுகிறீர்?
மகனே, அயோத்திபுரி நாட்டை ஆண்டு வரும் காற்று வீர அர்ஜுனன் என்பவன் உன் தந்தையை கொன்று விட்டான் அப்பா, கொன்று விட்டான்.
அம்மா, யார் என் தந்தையா? ஐயோ தந்தையே, தந்தையே, அப்பா, என் தந்தை, என் தந்தையை கொன்றானா அந்த காட்டு வெறி அர்ஜுனர்? என் தந்தையை கொன்று விட்டான். அதனால் அம்மா, நீங்கள் ஏழு முறை மார்பின் மீது அடித்து அழுதீர்கள். அதனால் மூ ஏழு இருபத்தி ஓரு தலைமுறை, இருபத்தி ஓரு தலைமுறை சூரிய வம்சத்தை கருவறுக்காமல் விட மாட்டேன் அம்மா, கருவறுக்காமல் விட மாட்டேன். கங்கணம் கட்டிவிட்டேன், சபதம் செய்து சந்திக்கிறேன் காட்டுவீர் அர்ஜுனா. தாய் காட்டுவீர் அர்ஜுனா.
மகையான் அந்த காமதேனு பசுவை கொடுக்க மறுத்தான். அவனை அனுப்பிவிட்டேன் யமலோகம். இப்பொழுது அந்த காமதேனு பசுவை நான் பிடித்து செல்கிறேன். வருகிறேன்.
அது முடியாது உன்னால்.
யாரடா நீ? யார் நீ?
காமதேனு பசுவை கவர்த்த சென்றால் உன்னால் முடியுமா?
ஏனடா முடியாது? அட முட்டாளே, நீதானா?
முடியாது. யார் முட்டாள்? துள்ளி குதிக்கிறாயா?
யாரு?
துள்ளி குதிக்கும் மாடு பொது சுமை காடு. யார்? என் தந்தை. நீ யாரை கொன்றாயோ அந்த ஜமதக்கினி முனிவர், முனிவருடைய மகன். என் பெயர் ராமன், பரசு ராமனடா.
பரசுராமனா?
என் தந்தையை கொன்றாய். பழிக்கு பழி வாங்கத்தான் வந்திருக்கிறேன் உன்னை கொல்ல.
போடா போடா, போக்கற்ற பயலே, என்னை அழிக்க உன்னால் முடியுமா? அட என்னை கொல்ல உன்னால் முடியுமா? அட போடி போட, என்னை கொல்ல உன்னால் முடியுமா? அட போடி போட, போட்டு ஓட போகிறாய். போட்டு ஓட போகிறாய்.
என்ன கொல்ல உன்னால் முடியுமா?
ஏய் ராமா, பரசு ராமா, இந்த கார்த்தி வீரி அக்கினி எப்பேற்பட்டவன் உனக்கு தெரியாது.
தெரியும் தெரியும்
ஏய், ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம் படைத்தவன், அனைவரையும் கொன்று குவித்தவன். இப்பொழுது என்னிடம் வசமாக வந்து மாட்டிக்கொண்டான்.
நானா?
ஆ
டேய், அட மடையா, விலையை விலை கொடுத்து வாங்கி விட்டாயடா.
ஆ
நீ இதவா வீட்டில் பூச்சியை போல் விளக்கே தானே விழுந்து தானே அழிய போகிறாய்.
யாரு?
ஆ, நீ மசகம் என்று சொல்லக்கூடிய கொசுவிற்கு சமமானவன். சின்ன சிறுவனை எண்ணெய் பொடி பையன் என்று சொல்லுகிறாயா? ஆனா வல்லவன் போலவே துள்ளிய வந்து
ஏய் ஏண்டா துள்ளி குதிக்கிற? அட நில்லடா, நெருங்கி சொல்லடா. அட நில்லடா, நெருங்கி சொல்லடா. அட வீரமா வல்லமை பேசுறேன். அட வீரமா வல்லமை பேசுறேன். நில்லடா. ஆ.
இருபத்தி ஒரு தலைமுறை சூரிய வம்சத்தை கருவறுக்காமல் மாட்டேன் என்று கங்கணம் கட்டினேன் இந்த பரசுராமன். ஒழிந்தது ஒரு தலைமுறை, இருப்பது இருபது தலைமுறை. அதையும் கருவறுக்காமல் விட மாட்டேன். ஆம், இந்த படவெட்டிலே என் தாயாக இருக்க வேண்டிய ரேணுகாம்பாள், ரேணுகாம்பாளுக்கு படை காவலாக இருக்கலாம். என் தாயினுடைய சிரம் காட்சியளிக்கும் அந்த சிலையின் அருகே காவலாக இருக்கலாம்.
பாபா எம்மா தாயே சாமி,
ஆரம்பத்துல என்ன காட்டீங்க நீங்க?
என்ன சிரமட்டு இருக்குது இது மாதிரி ஆள் எங்கேயுமே பார்க்க.
தலை மட்டும் வெளியே தெரியுது, உடலை காணோம்.
என்ன காரணம்? இத கதை சொல்லுன்னு நீங்க வாங்க.
ஆ, கதையை கேட்டீங்களா தூங்கிட்டீங்களா?
ஆ, நானா தூங்குவேன் சுவாமி.
ஆ,
அம்மா தாயே, நான் தூங்கிருப்பேன்.
மூஞ்ச பார்த்தா தூங்கிட்டு வந்த மாதிரி தெரியும்.
இல்ல இல்ல, என் முக வார்த்தை இப்படித்தான்.
ஓ, முகம் வாட்டம் அப்படித்தானா?
ஆமா, நான் உன்னிப்பா கவனமா கேட்டேன்.
ஆ,
ஆனா இப்பதான் சாமி புரிஞ்சது.
கதையை கேட்ட அன்பர்களுக்கும் கதையை கேட்காமல் தூங்கி இருந்தவர்களுக்கும்
ஆ, ஏன் அவங்களுக்கு தனியா ஒரு இது வைக்கிற?
இப்ப நான் அவங்களுக்கு வணக்கம் சொல்லலைன்னா இப்ப அவங்க கோபித்துக் கொள்ள மாட்டார்களா?
ஆமா, அதுவும் நல்ல கண்டிப்பா. ஆமா அம்மா, நல்லா தூங்குமா.
இதுதான் படைவீடு ரேணுகாம்பாள் சரித்திரம்.
என்ன குடும்பம் பண்ணுவேன் போ.
நாடகத்தை ஏற்பாடு செய்த நாடக அன்பர்களுக்கும் இந்த அண்டவாக்கம் கிராம பொதுமக்களுக்கும் எங்களது சண்முகா நாடக மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த காட்சியோடு நாடகத்தை நிறைவு செய்து விடைபெறுகிறோம்.
ஆ
நன்றி, வணக்கம்.
இருங்க, நான் சாப்பிட்டு போலாம். இருங்க, வரேன். யாரும் இருந்தா சாப்பிட்டு போலாம், இருங்க, அப்படியே இருங்க. எங்க சாப்பாடு கிளம்புங்க நீங்க வேணா.
கூடி.